போதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என்னுடல் கூட எரிந்தால் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நீங்காத நிழலாக வா இறைவா. ஒருபோதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என்னுடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்? மாறா உன் அன்பில் மயில் ஒன்றை கண்டே, தாய் உறவொன்றை தேடும் பிள்ளை போல் நின்றே, உன்னோடு நான் வாழுவேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த நாளில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு பாடலோட தொடங்கியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, நம்ம எந் எல்லா இடத்துக்கு போனாலும் எல்லா இடத்துலையும் நம்ம கூட வர்றதுக்கு எப்பயுமே தயாராக ஆர்வமாக அதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க ஒருத்தவங்களை குறித்த பாடல் தான் குட்டீஸ் அது. நம்ம எப்பயுமே அவரை தேடலைனா கூட என் பிள்ளை நேரம் என்ன பண்ணிகிட்ருக்கு, என் பிள்ளைக்கு இப்போ பண்ணிகிட்ருக்கிற காரியம் சரியா தப்பான்னு நம்மளுடைய பாதுகாப்பையும் நம்மளுடைய வழி ந வழி நடத்துதலையும் மட்டுமே யோசிச்சுட்ருக்கிற நம்ம ஏசப்பா நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்பயாவது யோசிச்சிருக்கிறீங்களா குட்டீஸ்? கண்டிப்பாக அவருடைய உடனிருப்பையும் அவருடைய வழிகாட்டுதலையும் அவருடைய வழி நடத்துதலையும் நம்ம யோசிக்கிற பட்சத்தில் ஒரு ஒரு போதும் இந்த உலகத்தில் நமக்கு எந்த ஒரு தீங்குமே நம்மளை நெருங்காது குட்டீஸ். எப்பயுமே நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை ஏசப்பா நமக்கு சுற்றி அமைச்சு கொடுப்பாங்க. இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு அருமையாக ஒரு வசனம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஆறில், ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஆறில், ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். கண்டிப்பாக நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம ஒரு விஷயத்தை குறித்து எனக்கு இது இப்போ தேவைன்னு நம்ம எதிர்பார்த்துட்ருப்போம். ஆனால் ஏசப்பா அதை நம்ம கையில் கொடுக்கறதுக்கு ஒரு காலத்தை வச்சுருப்பாங்க.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நேரம் நமக்கு கண்டிப்பாக நமக்கு அது கண்டிப்பாக நம்ம கையில் நம்ம வந்து சேரும். ஆனால் இப்போ எனக்கு அது கிடைக்கலையே, இப்போ இப்படி இருக்கேன்னு நம்ம யோசிச்சு என்ன பண்ணக்கூடாதாம், அதுக்காக கவலைப்படக்கூடாதாம். நம்ம அந்த படத்தில் பார்க்குற அந்த அந்த பேக்ரவுண்டும் அதுதான். என்ன அப்படின்னா, ஏசப்பாவுடைய சீடர்களில் ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க படகுல போய் மீன் பிடிச்சு நைட்டு ஃபுல்லாக தேடி அந்த வலையை விரித்து மீன் பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணல, மீன் கிடைக்கல. அதனால சோர்ந்து போய் அவங்க கரையை நோக்கி வரும்போது ஏசப்பா பார்க்குறாங்க. ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, நீ வா, இப்போ வந்து நான் உன்னை எங்கே நான் மீ வலையை போட சொல்கிறேனோ நீ அங்கே போடு, கண்டிப்பாக உனக்கு மீன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த சீடர் என்ன சொல்கிறாங்க, ஓ பர ஓகே. ஏன்னா அவங்க அவ்வளோ டயர்டாக நைட்டு ஃபுல்லாக தேடி அவங்களுக்கு மீன் கிடைக்கலன்னு சோர்ந்து போன சூழ்நிலையும் கூட ஏசப்பா சொல்கிற வார்த்தையை கேட்டு என்ன பண்ணாங்க, ஏசப்பாவை அழைச்சிட்டு அந்த இடத்துல போய் நின்று ஏசப்பா சொல்கிற இடத்துல போடும்போது அவங்க போட்ட வலை கிழியிற அளவுக்கு என்ன பண்ணாங்களாம், அவ்வளோ மீன்கள் அவங்க எடுத்தாங்களாம். அது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்படிதானே குட்டீஸ்? அப்போது நம்மளும் இப்போ நம்ம எதிர்பார்த்துருக்கிற விஷயங்கள், நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாவற்றிலையும் ஏசப்பா நம்ம உடன் இருக்கும்போது அது எவ்வளவு நடக்காதுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட நமக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை, நிறைவான கிருபையை நமக்கு ஏசப்பா அமைச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும். ஏற்ற காலம் வரும் வரைக்கும் என் மனதை நீங்கள் பலப்படுத்தணும்னு ஏசப்பாவை நீங்கள் உடன் இருக்க சொல்லுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் ஏசப்பா நீங்கள் எனக்கு கடந்து வர்றதுக்கு பலன் கொடுங்கன்னு ஏசப்பா கிட்ட உங்களை முழுவதுமும் ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட ஏற்ற காலத்தில் நான் உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு மிக பெருசு. நீங்கள் கண்டிப்பாக எங்களை பலப்படுத்தி வழிநடத்தி இந்த நொடி பொழுது வரையிலும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க. இனியும் கூட ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உம்முடைய சித்தத்தின்படியாக, உம்முடைய உடனிருப்பின்படியாக நாங்கள் கடந்து வரணும்னு ஆசைப்பட்டு உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.